அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்த்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் virutcham channel வலையொலி தொடர் நிகழ்வு 6 இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் 34 பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு 7 மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இதுபோல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து 34 நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். வலையொலி தொடர் நிகழ்வு 6 இணையவழி கருத்தரங்கம் நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இன்று நம்மிடையே உரையாற்றவிருப்பவர் திருநெல்வேலி சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் இரா. அனுசுயா அவர்கள். நெல்லை மாவட்ட சுதந்திர போராட்ட தியாகிகள் என்னும் தலைப்பில் தன்னுடைய உரையினை இங்கு வழங்கவிருக்கிறார்கள். நிகழ்வினை முழுமையுமாக கேட்டு பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழை பெற்றுக்கொள்வோம். வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விருட்சம் வலையொலி காட்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை நல்கிய அன்னை ஹாஜிரா கல்லூரி நிர்வாகத்திற்கும் இந்த விருட்சம் வலையொலி நிறுவனர்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்கள். முனைவர் இரா. அனுசுயா, சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர். இப்போ நம்ம எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள். நான் எடுத்துக்கிட்டது நெல்லை மாவட்டத்தில், இப்போ தான் தென்காசி மாவட்டமாக மாறியிருக்கு. நெல்லை மாவட்டத்தில் பிறந்து சுதந்திர போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொண்ட ஒரு சுதந்திர போராட்ட வீரரை பற்றிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த உரை எல்லாருக்கும் ஒரு உற்சாகம் ஊட்டுவதாக, அதோட நம்மளை ஊக்குவிப்பதாக, நம்மளுக்கு ஒரு முன்மாதிரியான ஆளை தான் உங்ககிட்ட நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியாகி லக்ஷ்மிகாந்தன் பாரதி அப்படிங்கிறவர். இந்த லக்ஷ்மிகாந்தன் பாரதி அவருக்கு வந்து வயது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்று நடப்பாண்டில் 98. அப்போது காந்தியோட காலத்தில் நேரடியாக வாழ்ந்தவர் இவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி காந்தியோட கொள்கைகளை நம்ம இன்றைக்கி புத்தகங்கள் மூலமாக நம்ம கேட்குறோம், படிக்கிறோம். ஆனால் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த லக்ஷ்மிகாந்தன் பாரதி. ஏன் இவரை பற்றி பேசணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, நான் இவரை நேரில் சந்திச்சிருக்கிறேன். ஒரு ஹோம், அந்த ஹோமில் ஒரு ட்ரஸ்ட்டு, அந்த ட்ரஸ்ட்டில் நம்ம ஆழ்வார்குறிச்சியில் இருக்குது. இதில் இவர் அந்த இடத்துக்கு கெஸ்ட்டாக வந்துட்டு அப்போ அப்போ வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்துட்டு போகிறார். திருநெல்வேலியிலேருந்து அங்கே போகிறார். அப்போ அந்த இடத்துக்கு நான் ஒரு சின்ன குழந்தைங்களுக்குரிய சம்மர் கேம்ப்பு காந்தி ஆசிரமம், திண்டுக்கல் காந்தி ஆசிரமத்தில் இருந்து நிராதரவாக இருக்கக்கூடிய குழந்தைங்க வளர்கிறதுக்கு அவங்க வச்சு நடத்துகிறாங்க. அந்த இடத்துக்கு அங்கே வேறு வேறு ஊர்களில் இருந்தெல்லாம் வந்து குழந்தைங்க வந்திருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சம்மர் கேம்ப்பு, அதில் ஒரு மோட்டிவேஷனல், அந்த குழந்தைங்களை பார்த்துக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருக்குமே. இப்படியான ஒரு நிகழ்வில் நான் அவர்களை சந்திக்கிறதுல எனக்கு பெருமகிழ்ச்சி. அப்போ நேரடியாக அவர் சொன்ன தகவல்களை இப்போ நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன்.
இவருக்கு 3 மகன், அப்புறம் 2 பொண்ணுங்க கூட தான் இப்போ இவர் இருக்கிறார். 3 பையங்களில் 2 பேர் மருத்துவர், ஒருத்தர் வந்து இராணுவத்தில் கர்னலாக இருந்து தற்போது ரிட்டையர்ட் ஆகி ஊருக்கு வந்திருக்கிறார். ஸோ இவர் குடும்பம் மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடியவங்களும் நாட்டுக்காக உள்ள பொதுநல சேவைகளுக்கான படிப்புகளை படித்து சேவை செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து காந்தியுடைய ஜனநாயக கொள்கையில், ஜனநாயக பார்வையில் இந்த உள்ளாட்சி மன்றங்கள் இருக்கிறதுடைய முக்கியத்துவம் இதெல்லாம் பற்றி அதிகமாக சொல்கிறார். மாணவர்கள்ட்ட சொல்லுங்கள், மாணவர்கள்ட்ட பேசுங்க, அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கக்கூடியவங்க தான், நீங்களாக தான் அவங்க ஒதுக்கி வச்சுருக்கீங்க. இப்போ சமீபமாக ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் மதுரையில் ஒரு கல்லூரிக்கு உரையாற்ற போயிருக்கும்போது அந்த அரங்கு முழுவதும் இருந்த மாணவர்கள் அமைதியாக கவனித்தாங்க, நான் சொல்கிறத ஒத்துக்கொண்டாங்க. உரை முடிஞ்சு நான் பேசும்போது என்கிட்ட இதை வழி நீங்கள் சொன்ன வழிப்படி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களையும் நீங்கள் சீர்திருத்தலாம், நல்ல பாதைக்கு வழி நடத்தலாம், பேராசிரியர்கள் இருக்கக்கூடியவங்க நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத அவர் ஒரு நம்பிக்கையாக சொல்கிறார். சரி, இவர் எப்படி வந்து சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடும்பமே சுதந்திர போராட்ட தியாகியாம். அவங்க அம்மா, சித்தி, சகோதரி, அப்பா எல்லாருமே இந்த சுதந்திர போராட்டத்தோட சிறை சென்றவர்கள் தான் எல்லாருமே. இவர் எதுக்காகலாம் போனார் அப்படின்னா இந்திய எதிர்ப்புக்காக. அதுக்கப்புறம் வந்து இவருடைய 16 வயதில் 1940 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து காந்தியால் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு நாடு ஃபுல்லாக. அப்போது இவர் வந்து ஒரு 16 வயது இளைஞனாக மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் படிச்சிட்ருக்கிறாரு. அப்போது இவருக்கு வந்து அந்த காந்தியோட கொள்கைகள் அவருடைய இதில் பிடிப்பு ஏற்பட்டு நம்ம அந்த போராட்டத்தில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு கலந்துக்கிறாரு. அதனால் இவரை கல்லூரி நிர்வாகம் கூட வெளியில் டிஸ்மிஸ் பண்ணுது. இவர் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் போயிட்டு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு நாட்டுக்காக போராட்டத்தில் கலந்துக்கிட்டு போகிறாரு. போகிறப்போ இவரை வந்து பிரிட்டிஷ் படையினால் இவங்க வந்து சிறை வைக்கப்படுறாங்க. அப்போ சிறை வைக்கப்படும் போது இவரை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா கையில் விலங்கிட்டு ஆரப்பாளையம் சிறைச்சாலையிலிருந்து அங்கே உள்ள collector office, Madurai collector office வரைக்கும் நடத்தியே கை விலங்கிட்டு நடத்தியே கூப்பிட்டு வராங்க. அப்போ இவருக்கு வந்து நம்ம இப்படி நம்ம சிறைக்கு போகிறோம், நம்மளோட ஃப்யூச்சர் என்ன ஆகும் அதை பற்றிலாம் யோசிக்காமல் அன்றைய இளைஞனாக காந்தியோட கொள்கையை பரப்புறதையும் இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தீவிரமாகவும் இருந்து தன்னுடைய சுதந்திர பற்று, தன்னுடைய சுதந்திர தாகத்தை, தன்னுடைய நாட்டு மீது இருந்த பற்று, சுதந்திரம் கிடைக்கணும் அப்படிங்கிற அவருடைய ஆவலை அவர் வெளிப்படுத்துறதுக்காக அந்த போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு போனார். இதோட இந்த மாதிரி இவரோட சகோதரியாக இருக்கட்டும், சித்தியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து போனாங்க. இப்படி இவர் சிறைக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு நிகழ்வு வந்து அவர் ரொம்ப என்ன சொல்கிறார், என்னை அப்படி சிறை விலங்கு போட்டு இழுத்து எடுத்துகிட்டு போனாங்க, கொண்டு போனாங்க, சிறையில் அடைச்சாங்க, சிறைச்சாலை எப்படி இருந்தது, சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு என்னென்ன கொடுமைகள்லாம் இருக்குங்கிறதெல்லாம் நான் நேரடியாக அனுபவித்தேன் அப்படின்னு சொல்கிறார். நம்ம இதை வந்து புத்தகத்துலேயோ அப்படியே படிக்கும்போது நமக்கு ரொம்ப இதாக இருக்காது. பட் அவரை நேராக பார்த்து நம்ம கேட்டு ஒரு சிறைக்கு சென்ற சுதந்திர போராட்ட தியாகியை சந்திக்கிறதுல சந்தித்து அவர்கிட்ட கேட்டது அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, நம்மளே அந்த களத்தில் இருந்த மாதிரி அவர் அவ்வளோ லைவாக சொன்னார் அந்த சம்பவங்களெல்லாம். அதோட இந்தி எதிர்ப்பு போராட்டம் அதுக்கடுத்து வந்த இருந்த இதில் அடுத்தடுத்து வந்து அவர் எல்லா இதுலேயுமே நாட்டு நலனுக்காக அவர் செயல்பட்டவர் அப்படிங்கிறதுனால உண்மையான ஒரு சுதந்திர போராட்ட தியாகி இப்போ நம்ம கூட வாழ்ந்துட்டுருக்காருங்கிறதுல நமக்கு ரொம்ப பெருமையான விஷயம். அதுவும் நம்ம ஏரியாவை சேர்ந்தவருங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எங்கே அப்படின்னா தென்காசி நயினார்கரம் அப்படிங்கிற ஊரில் அவர் பிறந்து வளர்ந்து, அப்புறம் அவருடைய தந்தை அவருடைய அலுவல் காரணமாக அவர் வந்து வக்கீலாக இருந்தவர். வீட்டம்மா வந்து அவரோட தந்தை வந்து கிருஷ்ணசாமி பாரதி வழக்கறிஞராக இருந்தார். தாயார் வந்து லட்சுமி பாரதி பொது வாழ்க்கையில் தான் இருந்தாங்க. தந்தைக்கு உறுதுணையாக குழந்தைங்களை வளர்க்குறதுல இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க அப்பா பேர் பார்த்திங்கன்னா கிருஷ்ணசாமி பாரதி, இவர் பார்த்திங்கன்னா லட்சுமிகாந்தன் பாரதி, இவரோட பிள்ளைங்களுக்கும் அப்படி பாரதிங்கிற அடைமொழி வச்சிருக்கிறார். எதுக்காக அப்போ பாரதிக்கும் இவருக்கும் என்ன ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னா இல்லை. சோமசுந்தர பாரதி நாவலர் அப்படின்னு சொல்லுவோம், தமிழறிஞர் நாவலருடைய ஒரு மகன் வழி பேரனாக இவர் வந்து இருக்கிறார். அதனால தான் இவரோட குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து பாரதி அப்படிங்கிற பேர். இப்போ சோமசுந்தர பாரதியோடைய நேரடி பேரன் இவர். இந்த சோமசுந்தர பாரதி என்ன பண்ணார் அப்படின்னா காந்தியை தூத்துக்குடிக்கு வரவழைச்சதுல பெரும் பங்கு வகிச்சவர் வந்து இந்த சோமசுந்தர பாரதி. அது போக தமிழுக்கு நிறைய தொண்டாற்றினா நம்ம தமிழ் இலக்கிய துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் அவரை பற்றி நல்லா தெரியும். இப்படியாக அந்த சோமசுந்தர பாரதியோ, அதாவது அவங்களுடைய வம்சமே அவங்களுடைய பரம்பரையே வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இப்போ இவருடைய சுதந்திர போராட்டத்துக்கு போனார், ஜெயிலுக்கு போனார். அப்புறம் என்ன பண்ணாங்க, சில பேர் வாழ்க்கையை விட்டுருவாங்க. சுதந்திர போராட்டத்தில் கொடுத்த அந்த தகடுகள் அதெல்லாம் வச்சு தொலைச்சவங்களும் இருக்காங்க, அதை வச்சு வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த கல்லூரியிலேருந்து இவரை வந்து வெளியில் ஏற்றிடுறாங்க. அப்போ அன்றைக்கு கலெக்டராக இருந்தவங்கள்ட்ட ரெக்கமெண்டேஷன் போகிறாங்க. அப்போ ரெக்கமெண்டேஷன் போகிறப்போ சரி அப்படின்னு அவங்க மூலமாக இவருக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போ வந்து முதலமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னா ராஜகோபாலாச்சாரியார். இவங்க அப்பா வந்து சட்ட பேரவையில் உறுப்பினராக இருக்கிறதுனால இவங்க நேரடியாக அந்த சிஎம்கிட்ட கேட்டு அன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ராஜகோபாலாச்சாரியாருடைய அனுமதி கடிதம், அவருடைய ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சுதந்திரத்துக்காக தானே போனாங்க, நம்ம நாட்டுக்காக போனவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெக்கமெண்ட் பண்ணி அவருக்கு என்ன பண்ணுறாங்க, சீட்டு கொடுக்க சொல்லி கல்லூரி நிர்வாகத்தில் பேசி கல்லூரி நிர்வாகம் இவருக்கு திரும்பவும் வந்து சீட்டு கொடுக்குது. அவரோட படிப்பை வந்து தொடர்றாரு. தொடர்ந்து முடிச்சுட்டு அவருடைய படிப்பை முடிக்கிறாரு. முடிச்சுட்டு அந்த எந்த இடத்துல வந்து அவர் அவமானப்பட்டு ஆங்கிலேயர்களால் சிறை அதாவது கையில் விலங்கிட்டு மாட்டி இழுத்துட்டு வரப்பட்டாங்களோ அதே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு 25 வருடங்கள் கழித்து அதே கலெக்டர் ஆஃபீஸில் போய் அவர் கலெக்டராக உட்காந்ததை ரொம்ப பெருமையாக சொல்கிறார். இப்போ அவர் வந்து மதுரை, கோவை, செங்கல்பட்டு அப்படிங்கிற 3 இடங்களில், இன்னொரு இடம் 4 இடங்கள்ல அவர் வந்து ஐஏஎஸ்ஆர் இருந்திருக்காரு. அதோட நம்ம மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயா அவர்கள்ட்ட வந்து இவர் வந்து நேரடி செயலாளராக இருந்திருக்கார். தனிச் செயலாளர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தனிச் செயலாளராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி இவர் ரிட்டையர்ட் ஆக போகிற சமயம் என்ன இருந்தார் அப்படின்னா சுகாதார செயலாளராக, தமிழகத்துடைய சுகாதாரத்துறை செயலாளராக இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கார். இப்போ இன்னைக்கு இவர் எப்படி எப்படி ஆரோக்கியமாக இருக்கார் அப்படின்னு சொன்னால், நல்ல ஒரு குடிமகனாக, அப்போ சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்தால் கூட இன்றும் அவர் வந்து கல்லூர் நாமை மது மாமிச மங்கை எப்படி தொடமாட்டேன்னு சொல்லி காந்தி சொன்னாங்களோ அதே மாதிரி இவர்கிட்ட மது பழக்கம் கிடையாது, மாமிசம் கிடையாது, எந்த ஒரு தீயதான செயல்களும் அவர்கிட்ட கிடையாதுங்கிறதுனால இன்றைக்கி 98 வயது இருந்தாலும் இன்றைக்கும் நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டில் அந்த இளநீர் பானம் அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து அவருக்கு வந்து நல்லா கூன் விழுந்ததுனால நேர நிமிர்ந்து நிற்க முடியாது. ஸோ அவரோட சாஞ்சி வச்சு நின்று கூட இன்றைக்கும் அவர் வந்து விளம்பரத்தில் அவருடைய ஆரோக்கியத்தை வச்சு அவர் விளம்பரத்துக்கு அவரை கூப்பிட்ருக்காங்க. அவர் விளம்பரம் நடிக்கலாம் போயிருக்கார். இப்படியாக இவர் வந்து அன்னைக்கு வெறும் போராட்டத்துக்கு போனோம், ஒரு ஓரமாக இருந்தோம், ஒரு புக்கில் ஒரு ஓரத்தில் அவரோட பேர் மட்டும் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் திருப்பி படித்து அவமானப்பட்ட அதே இடத்துலையும் அவர் கலெக்டராகவும் இருந்து நிறைய நல்ல செயல்கள்லாம் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி நீங்கள் தி ஹிந்து அவர் பணியில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோஸ் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்து நாளிதழில், பழைய நாளிதழ்களில், நம்மளோட கூகுளில் பார்த்தீங்கன்னா கூட அவரோட ஃபோட்டோஸ் மற்றதெல்லாம் வந்து கிடைக்கும். அது போக இவர் வந்து என்னென்னா இன்றைக்கி நாடு எப்படி இருக்கணும், இப்போ நான் அவர் காந்தி கொள்கையோடு இருந்தார், காந்தி கொள்கைக்காக போராடினார், போனார். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அதே காந்திய கொள்கைகளை நம்ம இன்னுமே நல்லா இன்னும் சுதந்திரம் அடையலை, பிற நாட்டு அவர்கிட்ட இருந்தால் நம்ம வாங்கியிருக்கோமே தவிர நம்ம இன்னும் முழு சுதந்திரம் அடையலை அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா உள்ளாட்சி மன்றங்களுக்கு வந்து நம்ம முழு முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்தந்த பஞ்சாயத்துகளுக்கு அவங்களுக்குரிய ஃப்ரீடம் கொடுக்கணும். ஒரு குளம் தூர் வர்றதாக இருக்கட்டும், முதியோர் பென்ஷனாக இருக்கட்டும், முதியோர்களுக்கு ஏதாவது உதவிகளாக இருக்கட்டும், நேரடியாக கொடுக்கக்கூடிய இதை வந்து செயல் திட்டங்கள் இன்னும் வரணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அந்த காந்தியோடைய தாக்கத்தினாலேயே என்னவோ எளிமை, எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப ஆடம்பரமாக பொருளாதாரத்தை வீணடிக்கிற மாதிரிலாம் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு தொலைநோக்கு ஜனநாயக பார்வையோடு அவர் சொல்கிறது வந்து இன்னும் சிறப்பு. எப்போவுமே வந்து பெரியவங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கும். அதில் இந்த தியாகி லட்சுமிகாந்தன் பாரதி வந்து ஒரு நல்ல ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்து இன்றைக்கும் அவர் வந்து எங்கெல்லாம் பேச அழைக்கிறாங்களோ மாணவர்கள் மத்தியிலும் சரி, இளைஞர்கள் மத்தியிலும் சரி, பேட்டியிலையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து இன்றைய நாடு இன்னும் பாதி சுதந்திரம் தான் அடைஞ்சிருக்கு, அதாவது இரவிலே வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை அப்படிங்கிற வரிகளை அவர் வந்து ஏற்றுக்கிறார். இரவோட வாங்கினோம் இன்னும் விடியலை, இன்னும் நாடு வந்து நிறைய வந்து பொருளாதார வளர்ச்சி அடையணும், அதுக்கு சிக்கனத்தை கடைபிடிக்கணும். இன்றைக்கும் அவர் வந்து கதராடை அணிகிறார். அது ஒரு பெரிய விஷயம். அவரோட பிள்ளைங்க கர்னலாக இருந்திருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, அவங்க நல்லா செட்டில் ஆகி இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு அரசாங்க பென்ஷன் ஓய்வூதியம் வாங்கி நல்லா இருக்கக்கூடியவர். ஆனால் இன்றைக்கும் அவர் அந்த காந்தி காலத்தில் இருந்த மாதிரி அந்த மெல்லிதான கதர் நிலையத்தில் போய் அந்த கதர் ஆடையை அணிந்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாக நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறாரு. அப்போ ஒரு மெல்லிதான கதர் ஆடை. அப்போ அவர் அதெல்லாம் சொல்ல, இதெல்லாம் துணிமணிகளுக்கோ மற்றதுக்கோ பேண்ட் ஷர்ட்டோ போட்டு கோட் ஷூட்டோ போட்டால் தான் நம்மளை மதிப்பாங்கன்னு கிடையாது அப்படிங்கிறது. அது மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள், சரியான முறையில் உணவு, சரியான தூக்கம், இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அதற்கு மட்டும் நம்ம சேர்த்து வச்சுட்டு அது மட்டும் இருந்தால் போதும் அப்படி. பிள்ளைங்க நமக்கு பிழைக்க தரலன்னு சொன்னாலும் சரி, அவங்களுக்கு கல்வியை கொடுத்துருக்கோம், அவங்களுக்குரிய தொழிலை கொடுத்துருக்கோம், அவங்க முன்னேறிக்குவாங்க. நம்ம இனிமே வரக்கூடிய இளைஞர்களையும் இதே மாதிரி பாதையில் வழி நடத்துங்க அப்படின்னு இன்றைக்கும் நம்ம முன்னாடி வாழ்ந்து சொல்லிகிட்ருக்கிறாரு அப்படின்னா இவர் வந்து நம்ம நிஜமாவே வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க போய் கூட பார்க்கலாம். நம்மளுடைய கருத்தரங்கம் தொடர்ந்து நடக்கும்போது ஒரு நாள் கூட அவரை இன்வைட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். காந்திய கொள்கையை நேரடியாக உள்வாங்கி அதன்படி செயல்பட்டு நடந்து சுதந்திரம் அடைஞ்சிட்டு முடிஞ்சிட்டு அவர் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டார், நல்லா வாழ்ந்தார் போனார் அப்படின்னு இல்லாமல் இன்றைக்கும் அதை செயல்படுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறவர். அது மாதிரி கருணாநிதி ஐயா அவர்கிட்ட தனிச் செயலாளராக இருக்கும்போது நம்ம மறைந்த முதல்வர் வந்து கேட்பாங்களாம், இன்றைக்கி என்ற என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ இவர் சொல்லுவாராம், மற்றவங்க ஏன் என்ன சொல்கிறாங்கங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க, அதெல்லாம் துருவிட்டு நமக்குன்னு சில பொறுப்புகள் கடமைகள்லாம் இருக்கலாம், அதை மட்டுமே பார்ப்போம், நீங்கள் இந்த மாதிரி செய்திகளுக்கோ இதுக்கோ வந்து முக்கியத்துவம் கொடுக்காதீங்க அப்படின்னு அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி கருணாநிதி ஐயாட்டிருந்து இவர் என்ன கற்றுக்கிட்டாரு அப்படின்னா, அதை ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு மேலே இருக்கிறவங்கள்ட்ட கற்றுக்கிறது வந்து நல்ல பழக்கம், இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னா கடின உழைப்பு, தன்னோட வேலையை தானே செய்கிறது, இது காந்திய கொள்கையிலையும் வருது, பெரிய பதவியில் இருக்கிறவங்க, ஒரு நல்ல உயர் பதவியில் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணணும், பண்ணினாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு முன்னாடி சொல்கிறாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் காந்திய கொள்கையில் ஒரு சிலதையாவது, அதாவது காந்தினா வந்து என்ன சொல்கிறது, எல்லாரும் சொல்கிற மாதிரி அகிம்சை, சத்தியம் அதெல்லாம் விட்டுட்டு அது போக நம்மளுடைய சுய வேலைகள், நம்மளோட வேலைகளை நம்மளே செய்கிறது, சிக்கனமாக இருக்கிறது, அந்த கதர் ஆடையை அணியிறது, அதாவது அதிக ஆடம்பரம் செலவுகள்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய தறி நெய்யக்கூடிய நம்ம உள்நாட்டு பொருட்களை வாங்குறது, இந்த மாதிரி அவர் வந்து அந்நிய பொருள் எதிர்ப்புங்கிற எல்லா விஷயத்தையுமே உள்வாங்கி தாக்கி வச்சு இன்றைக்கு வரைக்கும் அவர் நம்மக்கிட்ட அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நம்மளிடம் அதே மாதிரி வாழ்ந்து காட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த சுதந்திர போராட்ட தியாகியை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்றதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பு நல்கியமைக்கும் வாய்மொழி கேட்டதற்கும் மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.